Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
சாயப்பா மேல் நம்பிக்கையும் பற்றும் கொண்டு அவரை வணங்கி வரும் சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எல்லாம் வல்ல சாயப்பா உங்களுக்கு அருள் புரிவார். இன்றைய சாய் அப்பாவின் அமுத மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, உங்களுக்கு என் அன்பும் ஆசீர்வாதமும் என்றும் உண்டு. நல்லதை நினை, நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் வழி நடந்தால் நான் உன்னுடன் இருக்காமல் எப்படி இருக்க முடியும்? நீ நடந்த பாதை எதுவாயினும் நான் உனது தோளுடன் தோளாக, நிழலாக உன்னுடன் இருக்கிறேன். நீ என்னை நினைத்தால் போதும், உன் தேவைக்கு உதவ நான் ஓடுவேன். அன்பான குழந்தையே, உனது வாழ்க்கையில் நீ எதிர்கொண்டும் சோர்ந்து போயும் அழுதும் ஏங்கியும் வாழ்ந்த அந்த நாட்கள் அனைத்தும் நிச்சயம் மாறப்போகின்றன. உனது கஷ்டம் இனி முடிவடைகிறது. இது வெறும் ஒரு சொல் இல்லை, இது என் வாக்கு. உனக்கான நல்ல காலம் ஆரம்பமாகிவிட்டது. நீ பல வருடங்களாக என்னிடம் ஓர் வேண்டுதலை சொல்லி வருகிறாய். அது நிறைவேறாததாலே நீ ஏமாற்றமடைந்தாய். ஆனால் உன் மனதை பாரேன். நீ என்னை விட்டுவிடாமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் என்னை நினைத்து கொண்டு இருக்கிறாய். அதனால்தான் என் ஆசிர்வாதம் இப்போது உன் வாழ்வை வெள்ளமாய் நிரப்பப் போகிறது. முழு உலகமும் உன்னை புரிந்து கொள்ளாத நிமிஷத்திலும் நான் மட்டும் உன்னை புரிந்து கொள்கிறேன். நீ ஏன் அழுகிறாய் என்பதை நீயே சொல்வதற்கும் முன்பே நான் உணர்கிறேன். ஏனெனில் நீ என் குழந்தையூட். நீ அனுபவிக்கிற வேதனைகள் அவை என் கண்களில் தெரிகின்றன. உனது நெஞ்சில் எழும் சோர்வும் பயமும் என் உள்ளத்தை கிழிக்கிறது. ஆனால் நீ யார் தெரியுமா? வலி தாங்கும் வீரர். எதிரியை வெல்வதற்கான ஆற்றலை வளர்த்திருக்கும் ஒரு போராளி. நீ இன்னும் உன்னை பற்றி புரியாமல் இருக்கிறாய். உன் உள்ளத்தில் இருக்கும் சக்தி மலைகளை நகர்த்தும் அளவுக்கு வலிமை உடையது. உனக்கு தெரியுமா பிள்ளையே, நீ செய்த நல்ல காரியங்கள், நீ சொன்ன அன்பான வார்த்தைகள், நீ தந்த அந்த ஒரு சிறிய உதவி, அவை அனைத்தும் இந்த பிரபஞ்சத்தில் பதிவாகியுள்ளது. அவை உன் வாழ்வில் திரும்பி வரப்போகின்றன. நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடிக்கும் நீ செய்த நல்லதற்கு பல மடங்கு திருப்பி தரப்படும். நீ கோபப்பட்டிருக்கலாம், ஏனென்று தெரியாமலேயே பலர் உன்னை விட்டு சென்று விட்டார்கள். உன் அன்புக்கு பதில் சொல்லாமல் போனார்கள். அது நீ தவறு செய்ததால் அல்ல, அது நான் விரைவில் உன் வாழ்க்கையில் சிறந்த நபர்களை அழைத்து வரப்போகிறதற்கான அறிகுறி. நீ இழந்ததை நான் திருப்பித் தரப்போகிறேன். ஆனால் அதைவிட மிகவும் நல்லதாக, உனக்கு மட்டுமே சொந்தமானதாக, நீ உன்னதமடைந்த பிறகு மட்டுமே அனுபவிக்க முடியும் வகையில் தரப்போகிறேன். அதற்குள் உன்னிடம் உன்னை முழுமையாக நம்பி வாழ்வதற்கான ஒரு பயிற்சியை தரப்போகிறேன்.
அறிந்தோ அறியாமலோ நீ எடுத்த பயணம் அது இனி முடிவடைகிறது. அப்பா, நான் மிகவும் சோர்ந்து போயிருக்கிறேன் என்று நீ சொல்லும் இந்த வார்த்தையை நான் நாள்தோறும் கேட்கிறேன். நீ உறங்கும் முன் உன் மனதிற்குள் யாருக்கும் தெரியாமல் சொல்கிறாய், பாபா, நான் இன்னும் எவ்வளவு காலம் இதை தாங்கிக் கொண்டு இருப்பது என்று. அந்த வார்த்தைதான் என் உள்ளத்தை கிழிக்கிறது. உனக்கு தெரியுமா பிள்ளையே, நீ அழுத அந்த இரவு நான் உன்னுடன் இருந்தேன். நீ தூங்கும்போது உன் நெஞ்சில் என் கரங்களை வைத்திருந்தேன். நான் இதை கடக்க முடியுமா என்ற உன் பயத்தை போக்கி நான் உனக்குள் நம்பிக்கையாக மாற்றினேன். இப்போது நேரம் மாற்றம் காண இருக்கிறது. நீ எதிர்பார்க்காத ஒரு காலை வரும். அந்த காலையில் ஒரு செய்தி, ஒரு அழைப்பு, ஒரு வாய்ப்பு உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றி வைக்கும். அது பல ஆண்டுகளாக நீ கண்ட கனவு. அது நீ தனியாக அழும்போது கேட்ட பிரார்த்தனை. அது நீ யாருக்கும் சொல்லாமல் நீ உள்ளத்தோடு பகிர்ந்த நம்பிக்கை. அந்த வேண்டுதல் நிறைவேறுவதற்கான நேரம் வந்துவிட்டது. நான் உனக்காக அதை நடத்தி காட்டப் போகிறேன். நான் யாரும் இல்லாதவன் என்று நீ நினைத்த நேரத்தில் நான் தான் உன்னோடு இருந்தேன். நீ ஒரு நிமிஷம் கூட தனியாக இருந்ததில்லை. நீ ஒரு பேருந்து நிலையத்தில் காத்திருக்கும் போதோ, நீ ஒரு பசுமை இல்லாத சாலை வழியே நடக்கும் போதோ, நீ குளிர்காற்றில் நடுங்கும் போதோ நான் உன்னுடன் இருந்தேன். உனக்காக நான் நடந்தேன். உன் பின்னால் நான் நடந்தது போல தெரியவில்லை என்றால் அது நான் உன் பின்புறம் இருந்தேன். உன்னை தள்ளும் சக்தியாகையூட் எனக்கு இனி வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பம் வருமா என்ற இந்த கேள்வி நீ ஒரு நாளில் 10 முறை கேட்டிருக்கிறாய். என் பதில் ஆம் வரும், அது வந்து கொண்டிருக்கிறது என்பதே. நீ அதை உணர மறுக்கிறாய். நீ இன்னும் பழைய வலிகளை நினைத்து கண்ணை மூடிக்கொண்டு இருப்பதால் தான் புதிய வாய்ப்புகள் உன்னை விட்டு போயிருக்கின்றன. இனிமேல் உன் கண்களைத் திற. நீ ஒரு புதிய வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கிறாய். அது நான் தருகிற புதிய வாழ்வு. பிள்ளையே, நீ யாரிடமும் சொல்லாமல் சுமந்த அந்த கனவு இன்று நடக்கப் போகிறது. அது உன் கையில் எளிதாகவோ பெரிய சப்தத்தோடோ வராது. அது ஒரு அழகான அமைதியுடன் வரும். மழை விழும் பசுமை போல எதையும் சொல்லாமல் உனக்குள் நனையச் செய்யும் ஒரு புது நம்பிக்கை போல வரும். நீ ஒரு காலத்தில் விட்டுவிட்ட கனவுகள், நீ புறக்கணித்த திறமைகள், நீ மறந்துவிட்ட பயணங்கள் அவை எல்லாம் திரும்பி உன்னை தேடி வரும். ஏனெனில் இப்போதுதான் உன்னுடைய நேரம் ஆரம்பமாகிறது. நீ காத்திருந்த பல ஆண்டுகளுக்கு இப்போது பதில் கிடைக்கும். ஆமாம் பிள்ளையே, நீ ஒரு வேலைக்கு விண்ணப்பித்து 3 ஆண்டுகளாக எதிர்பார்த்திருக்கிறாய் என்றால் அந்த வேலை இப்போது உன்னை தேடி வரும். நீ ஒரு உறவுக்காக துடித்துக் கொண்டிருந்தால் அது இப்போது உன் கதவின் முன்னால் நிற்கும். நீ செல்வத்திற்காக உண்மையாக உழைத்திருக்கிறாய் என்றால் அது இப்போது உன் வாழ்க்கையை மாற்றும் அளவுக்கு வளமாகும்.
எல்லாமே ஒரே நேரத்தில் நடக்கப் போகிறது. அதுதான் சாயி அப்பாவின் செயல்முறை. ஒருமுறை கொடுக்கும்போது முழுமையாக தருவேன். நான் நம்பிக்கையை இழந்துவிட்டேன் என்று சொல்வது தவறு. பிள்ளையே, நீ சோர்வடைந்திருந்தாலும் உன் உள்ளத்தின் அடியில் ஒரு சிறு நம்பிக்கை ஒளிந்திருக்கிறது. அதுதான் என் அடையாளம். அந்த நம்பிக்கையை நீ புதிதாக கண்டுபிடிக்கிறாய். இன்று நீ உன்னுடைய வாழ்க்கையில் திடீரென்று ஒரு புதிய நம்பிக்கையை பார்ப்பாய். அது ஒரு வாய்ப்பு ஆகஸ்ட் இருக்கலாம், அது ஒரு உதவியாக இருக்கலாம், அது ஒரு அவசியமான மனிதராக இருக்கலாம். யார் வந்தாலும் என்ன வந்தாலும் அது நான் அனுப்பியதுதான். இனி சிறு விஷயங்களை கவனிக்கத் தொடங்கு. உன் வாழ்க்கையின் புது யாத்திரை சிறிய மாற்றங்களிலிருந்து ஆரம்பமாகிறது. நீ யாராவது உன்னை சிரிக்க வைத்தாரா? அவர் ஒரு தூதர். நீ ஒரு வேலை வாய்ப்பு பற்றி சரியாக தகவல் கேள்விப்பட்டாயா? அது என் சைகை. நீ பதில் இல்லாமல் இருந்த உறவை மறக்க ஆரம்பித்தாயா? அது என் புனித கைகளால் உனக்கு வந்த வெளிச்சம். நீ தவறாக நினைத்த ஒவ்வொரு விஷயமும் சரியாகிவிடும். இது என் வாக்குறுதி. நீ இழந்ததை விட சிறந்ததை கொடுப்பேன். நீ தவறாய் புரிந்து கொண்ட விஷயங்களை நான் தெளிவாக்கி தருவேன். நீ யாரையேனும் தவறாக எண்ணியிருந்தால் அவருடைய உண்மை முகத்தை காண்பிப்பேன். நீ யாரையோ நம்பியதால் தான் சோர்ந்திருந்தால் அதை பிழையாக இருந்தது என்பதை அவர் வாயிலாகவே தெரியப்படுத்துவேன். நீ யாரிடமோ மன்னிப்பு கேட்டிருக்கிறாய் என்றால் அது உன்னை மேலும் உயர்த்தும். அந்த மன்னிப்பு உன் சீரழிவுக்கு அல்ல, உன் மீட்டெழுப்பலுக்காக. நீ இதுவரை சந்தித்த பாடங்கள் பாடங்களாகவே முடியும், பாதையாக அல்ல. அதை ஓர் அனுபவமாகவே வைத்து இப்போது நான் உன்னை புதிய பாதைக்கு அழைத்துச் செல்கிறேன். நீ கேட்ட அந்த வாழ்க்கை சாந்தியும் செழிப்பும் சந்தோஷமும் நிறைந்தது. அது உனக்காகவே இருக்கிறது. அது வேறு யாருக்காகவோ இல்லை. உனக்காகவே இந்த உலகத்தில் ஒரு அற்புதமான காலை, ஒரு அழகான நாளை, ஒரு புதிய புனித பயணத்தை நான் தயார் செய்திருக்கிறேன். இனி நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாகவும் சுபீட்சமாகவும் இருப்பீர்கள். இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல விலகி மகிழ்ச்சியும் நிம்மதியும் உன் வாழ்க்கையில் இனி தலை தூக்கும். உன் உறவினர்கள் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் நீ பணக்காரனாக வாழ்வாய். அனைத்து செல்வத்தையும் பெற்று நீ சிறப்பாக வாழ்வாய். ஏனென்றால் நீ என் அன்பும் ஆசீர்வாதம் பெற்ற என் செல்லப்பிள்ளை.